தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வசனங்கள் 26 முதல் 34 முடிய. அக்காலத்தில் இயேசு கூட்டத்தை நோக்கி, இறையாட்சியை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலத்தில் ஒருவர் விதைக்கிறார். அவர் எதுவும் செய்யாமலே நாள்கள் நகர்ந்து செல்கின்றன. அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கிறது. முதலில் தளிர், பின்பு கதிர், அதன்பின் கதிர் நிறைய தானியம் என்று நிலம் தானாகவே விளைச்சல் அளிக்கிறது. பயிர் விளைந்ததும் அவர் அரிவாளோடு புறப்படுகிறார், ஏனெனில் அறுவடை காலம் வந்துவிட்டது என்று கூறினார். மேலும் அவர், இறையாட்சியை எதற்கு ஒப்பிடலாம்? அல்லது எந்த உவமையால் அதை எடுத்துச் சொல்லலாம்? அது கடுகு விதைக்கு ஒப்பாகும். அது நிலத்தில் விதைக்கப்படும் பொழுது உலகில் உள்ள எல்லா விதைகளையும் விட சிறியது. அது விதைக்கப்பட்ட பின் முளைத்தெழுந்து எல்லா செடிகளையும் விட பெரிதாகி வானத்து பறவைகள் அதன் நிழலில் தங்கக்கூடிய அளவுக்கு பெருங்கிளைகள் விடும் என்று கூறினார். அவர்களது கேட்டறியும் திறமைக்கு ஏற்ப அவர் இத்தகைய பல உவமைகளால் இறைவார்த்தையை அவர்களுக்கு எடுத்துரைத்து வந்தார். உவமைகளின்றி அவர் அவர்களோடு பேசவில்லை. ஆனால் தனிமையாக இருந்தபோது தம் சீடருக்கு அனைத்தையும் விளக்கிச் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் மூன்றாம் வாரம் ஜனவரி 30ஆம் தேதி 2026ஆம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாரு, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? இரண்டு உவமைகளை சொல்றாரு. ஒன்று என்னது? ஒருத்தர் விதைக்கிறாரு, அதுக்கப்புறம் கண்டுக்கவே இல்லை. ஆனாலும் அந்த செடி வளர்ந்து காய் கனி கொடுக்கும்போது அறுவடைக்கு ரெடியாகி வந்துடுறாரு. ஓகேங்களா? அதே மாதிரி தான் கடவுள் நம்மளை பூமிக்கு அனுப்பி விட்டாரு. அதுக்கேற்ற பல வசதிகள் நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு. கரெக்டுங்களா? ஆனால் அதுக்கப்புறம் நாம் பலன் கொடுக்குறோமா இல்லையான்னு பார்க்க வருவார். பலன் கொடுக்கும்போது அறுவடை காலம் வந்துருச்சுன்னு சொல்லி அவர் கிளம்பி வந்துடுவார். ஓகேங்களா? வந்து பார்க்கும்போது நம்ம மட்டும் பலன் கொடுக்கலன்னா என்ன நடக்கும்? ஓகேங்களா? வெட்டி நெருப்பில் தூக்கி போட்டுருவாங்க. ஓகேங்களா? பலன் கொடுத்தா அந்த பலன் எடுத்துக்குவாங்க. ஸோ கடவுள் வந்து தீர்ப்பிட போகிறாரு அப்படிங்கிற விஷயத்த நமக்கு எடுத்துரைக்கிறாரு. இரண்டாவது என்ன ஒரு விஷயம்னா, விதை கடுகு அளவுக்கு சின்னதாக இருந்தாலும் அது என்ன ஆகுமா? விளைஞ்சு அது பெரிய மரமாகி வானத்து பறவைகள் தங்கக்கூடிய அளவுக்கு பெரிய மரமாகும். அந்த மாதிரி இறையாட்சி இருக்கும் அப்படின்னு சொல்கிறார் ஏசப்பா. ஓகேங்களா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா என்ன பண்ணுறாரு? மக்கள்கிட்ட உவமைகள் வழியாக பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் தனிமையாக இருந்தபோது சீடர்களுக்கு அனைத்தையும் எடுத்துரைக்கிறாரு. ஓகேங்களா? நாமளும் தனிமையாக இருக்கும்போது கடவுளை நோக்கி வேண்டுறோம் அப்படின்னா நமக்கும் கடவுள் வந்து பல விஷயத்தை எடுத்துரைப்பார். சரிங்களா? தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.